இன்னைக்கு தவக்கா சார்பா கல்வி விருது வழங்கும் விழா நடந்து முடிஞ்சிருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த சட்டமன்ற தொகுதிகள்லையும் 10th +2ல டாப் 3 மார்க் எடுத்த மாணவ மாணவிகளை எல்லாம் கூப்பிட்டு பரிசும் பாராட்டும் கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருக்குறாங்க. இதுல சினிமா நடிகர் விஜய் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டு பசங்களுக்கு ஒரு மாதிரி மோட்டிவேஷனல் கிளாஸ் எடுத்திருக்கிறாரு. ஏன்டா டே, அந்த நிகழ்ச்சியே விஜய் நடத்துனது தாண்டா, என்னடா சினிமா நடிகர் விஜய் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டாருன்னு உருட்டுற அப்படிங்கிறீங்களா? ஏங்க, நீங்களும் அணில் குஞ்சுகள் மாதிரியே அந்த கட்சிக்கு விஜய் தான் தலைவர், அந்த கட்சியை விஜய் தான் நடத்துறாருன்னு நம்பிக்கிட்டு இருந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இப்போ ஒரு கட்சியோட மாவட்ட செயலாளர் கூட்டம் யார் தலைமையில் நடக்குதோ அவர் தான் அந்த கட்சிக்கு தலைவர், அவரோட கட்டுப்பாட்டில் தான் அந்த கட்சி இருக்கிறதா அர்த்தம். திமுகனா மாவட்ட செயலாளர் கூட்டம் ஸ்டாலின் தலைமையில தான் நடக்கும். அதிமுகனா எடப்பாடி இல்லாம மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த பக்கம் சீமான் கட்சியில சீமான் இல்லாம கட்சி சம்பந்தமான எந்த கூட்டமும் நடத்தவே முடியாது. ஆனா இந்த தவக்கால மட்டும் புஸ்ஸி ஆனந்த் தான் எல்லாத்தையும் நடத்துவாப்புல. மாவட்ட செயலாளர் கூட்டம்னா என்னன்னே விஜய்க்கு தெரியாத. மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் மட்டும் இல்ல, எல்லா மானங்கெட்ட செயலாளர்கள் கூட்டமும் அங்க புஸ்ஸி ஆனந்த் தலைமையில தான் நடக்கும். விஜய்க்கு அது என்னன்னே தெரியாத. அந்த கட்சிக்குள்ள அப்பப்ப வந்துட்டு போற ஒரு சீஃப் கெஸ்ட் ஒரு சினிமா நடிகர் விஜய், அவ்வளவுதான். அதனாலதான் திரும்பவும் சொல்றேன், நீங்களும் அணில் குஞ்சுக மாதிரி அப்பாவித்தனமா அந்த கட்சிக்கு விஜய் தான் தலைவர்களெல்லாம் நம்பிக்கிட்டு தெரியாதீங்க. அப்புறம் ஐந்தறிவு அணில்களுக்கும் ஆறறிவு பெற்ற உங்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைங்கிற மாதிரி ஆயிரும். Right, coming to the point. இந்த விழா சம்பந்தமா நல்ல விதமா 4 வார்த்தைகளை பாராட்டி பேசிட்டு அப்புறமா நாம யாருன்றதை காட்டுவோம். ஏன்னா அணிலும் அதைத்தான் பண்ணாப்புல. சம்பிரதாயமா, ரொம்ப சம்பிரதாயமா 4 4 வார்த்தைகளை நல்ல விதமா பேசிட்டு பசங்களுக்கு 4 அட்வைஸுகளை நல்ல விதமா கொடுத்துட்டு அப்புறமா அவர் யாருங்கிறத காட்டினாப்புல. அதே ரூட்லயே நாமளும் போவோங்கிறேன். முதல்ல அணில பாராட்டுவோம், அப்புறமா அணில குளிப்பாட்டுவோங்கிறேன். ரைட், விஜய் மாதிரியான ஒரு சினிமா சூப்பர் ஸ்டார், பல லட்சம் இளைஞர்களை ஃபாலோயர்ஸா வச்சிருக்கிற விஜய் மாதிரியான ஒரு டாப் ஸ்டார் இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுங்கிறதெல்லாம் வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமா நீங்க ரொம்ப படிப்பை கண்டு பயப்படாதீங்க, தைரியமா படிங்க, படிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரியான அட்வைஸுகளை அது சம்பிரதாயமாகவே இருந்தாலும் சொல்றாருல்ல, அதை நாம வரவேற்கலாம். அதுலேயும் இந்த காலம்ங்கிறது ஒரு மாதிரியான கிரிட்டிக்கல் காலம்தான். அதாவது அந்த பக்கம் நொன்ன ஆட்சிக்கு வந்து அடுத்து அவர் போட போற ஆட்டு பண்ணையில புழுக்காள்றதுக்காக ஒரு நீண்ட நெடிய கியூல ஏகப்பட்ட இளைஞர் கூட்டம் இப்பவே போய் நின்றுகிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில விஜய் மாதிரியான ஒரு செலிபிரிட்டி, ஒரு கவர்ச்சிகரமான ஆளுமை இளைஞர்கள்ட்ட படிங்க, படிப்பு ரொம்ப முக்கியமானதுன்னு எடுத்து சொல்ற மாதிரியான இந்த விஷயத்தையெல்லாம் நாம பாராட்டலாம். ரைட், பாராட்டு முடிஞ்சுது. அடுத்தது குளிப்பாட்டல் தான். ஏண்டா அவ்வளவுதானா, அணில இதுக்கு மேல பாராட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லையா அப்படிங்கிறீங்களா? ஏங்க அவரே அதைத்தாங்க பண்ணாரு. 4 நிமிஷத்துக்கு மேல மாணவர்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டா அவரோட வாயில் இருக்கிற முத்து உதிர்ந்துரும்னு பயப்பட்டாரா, இல்லை சொத்து பாதியா குறைஞ்சிரும்னு அனில் பயந்து போனாப்லையா, இல்லை இவங்களுக்கெல்லாம் இதுக்கு மேலே அட்வைஸ் பண்ணோம்னா இந்த பழம் புளிக்கும்னு சீமான் பின்னாடியே பழையபடிக்கு போயிடுவாங்களோன்னு அனிலுக்கு ஒரு அலாதியான பயம் வந்ததா என்னன்னு எனக்கு தெரியல. 5 நிமிஷம் தான் மொத்தமாக பேசுனதே, 5 நிமிஷம் தான். அதில் படிக்கிற பசங்களுக்கு உண்டான அறிவுரைன்னு 2 நிமிஷம் தான். ஸோ அனில் ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டு போத நாம மட்டும் நீட்டி முழக்க முடியுமா? அவ்வளோதான், போதும் போதும். Right, coming to the point. Vijay என்னைக்கும் வைக்கிற ஒப்பாரியத்தான் இன்னைக்கும் வச்சிருந்தாரு. அவர்கிட்ட இருக்கிறதே 1 கிலோ மைதாவும் 2 வரிக்கும் தாண்டா, மேற்கொண்டு வா வானா எங்கிருந்துடா வருங்கிறீங்களா? அதுவும் சரிதான். அதாவது விஜய் இன்னைக்கு என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாட்டில் அநியாய அக்கிரமமெல்லாம் நடக்குது, காசு வாங்கிட்டு ஓட்டு போடுற இந்த கலாச்சாரத்தை ஒழிக்காத இந்த நாட்டில் நல்ல ஜனநாயகம் மலராதே, ஜனநாயகம் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை, அதை இந்த காசு வாங்கிட்டு ஓட்டு போடுற மாதிரியான இந்த கல்ச்சர்லாம் குழப்புதே. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காசே வாங்காதீங்க, காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறவங்களையும் முடிஞ்ச வரைக்கும் தடுக்க முயற்சி பண்ணுங்க, அவங்க மண்டையை கழுவுங்க. அடுத்த எலெக்ஷன்ல மூட்டை மூட்டையாக கொண்டு வந்து கொட்டுவாங்க, ஆசையை தூண்டுவாங்க, அதுக்காகவெல்லாம் ஏமாந்துடாதீங்க. யார் நல்லவங்களோ, யார் இது வரைக்கும் ஊழலே பண்ணலையோ, நல்லா நோட் பண்ணிக்கங்க, யார் இது வரைக்கும் ஊழலே பண்ணாத உத்தமனா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உங்க ஓட்டை போடுங்க அப்படிங்கிற மாதிரி அழுது புரண்டு இருந்தாரு. அடிப்படையில் இந்த ஓட்டுக்கு காசு கொடுக்கறது, ஓட்டுக்கு காசு வாங்குறதுன்றதெல்லாம் ஜனநாயக விரோத செயலா இல்லையான்னு கேட்டீங்கன்னா சந்தேகமே இல்லை, அது ஜனநாயக விரோத செயல் தான். ஒரு மாதிரி ஜனநாயகத்துக்கே அது ஒரு ஆபத்தான விஷயம்தான், அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி இங்க எல்லாத்தையுமே காசு தான் தீர்மானிக்குதான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. இங்க பிராக்டிக்கலான உண்மை என்னன்னா, காசு கொடுக்காம காசு இல்லாம எலெக்ஷனை யாராலையும் ஃபேஸ் பண்ண முடியாது. காசு செலவு பண்ணாம ஜெயிக்கிறதுங்கிறதெல்லாம் எந்த கட்சியாலையும் முடியாத ஒரு விஷயம். ஆனா அதே நேரத்தில் காசு தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குதான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. காசு கொடுத்துட்டா மட்டும் ஜெயிச்சிட முடியும்னா பிஜேபி இங்கே எப்போயோ ஜெயிச்சுட்டு போயிருக்கான். அப்படி கிடையாது. காசு எலெக்ஷன்ல ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணுதுங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு மக்கள் மற்ற விஷயங்களையும் பார்க்குறாங்க. காசை தாண்டி பல விஷயங்களை கவனத்தில் எடுத்து தான் அவங்க ரெட்டலையா சூரியனாங்கிறத முடிவு பண்றாங்க. இவங்களுக்கு மாற்றுன்னு கூவிக்கிட்டு வர்ற இவங்களையெல்லாம் எந்த இடத்துல வைக்கணுங்கிறது எல்லாம் யோசிச்சு தான் முடிவு பண்றாங்க. பல கிரைட்டீரியாக்களை மக்கள் பார்த்து தான் ஓட்டு போடுறாங்க. அதனால ஒட்டு மொத்தமா பொத்தம் பொதுவா காசு வாங்கிட்டு எல்லாம் ஓட்டு போட்டு டெமோக்ரஸியை கெடுத்து குட்டிச்சோறு பண்ணிட்டாங்கன்னு இந்த அனில் வகையறாக்கள்லாம் கூவுதுல, இதெல்லாம் அயோக்கியத்தனத்துல ஆகச்சிறந்த அயோக்கியத்தனம். 8 கோடி மக்களுக்கும் எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரியும், இவங்க வந்து தான் அரசியலை இந்த மக்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்கன்ற மாதிரியும், என்னன்னே தெரியாம இந்த மக்கள்லாம் இத்தனை வருஷமா திமுக அதிமுகன்னு மாத்தி மாத்தி குத்திட்ட மாதிரியும் என்னங்கடா அயோக்கியத்தனம் இதெல்லாம். உங்களை விட ஆகச்சிறந்த அயோக்கியர்கள், ஆகச்சிறந்த திருட்டு பசங்கள்லாம் வேற யாராவது இருக்கிறாங்களா? ஏங்க மிஸ்டர் அனில், ஜனநாயகத்தை பத்தி நீங்க பேசுறீங்க, இப்ப நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க இப்ப பண்றதெல்லாம் ரொம்ப ஜனநாயகத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஜனநாயகத்தின் மேல பேரன்பு கொண்டு நேசிக்கிற ஒருத்தன் செய்யற வேலையா?
அரசியல் பண்ணணும்னா நேரடியாக களத்துக்கு வாங்க. நீங்க என்ன அரசியலை முன்னெடுத்து வைக்கிறேன்னு எல்லாத்துக்கும் சொல்லுங்க. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நீங்க எந்த இடத்துல மாற்றா இருக்க போறீங்கன்றத எடுத்து சொல்லுங்க. மக்களை அதை வச்சு கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுங்க. தமிழ்நாட்டோட பிரச்சனைகள்னு நீங்க எதையெல்லாம் நினைக்கிறீங்க, அதுக்கு மாற்றா நீங்க என்ன பிளான் வச்சிருக்கிறீங்க, இவங்க எதை செஞ்சாங்க, எதை செய்யல, எதை செஞ்சிருந்தா இன்னும் தமிழ்நாடு நல்லா வந்திருக்கும்னு உங்களோட கருத்துக்களை முன் வச்சு மக்களை கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுங்க. அதுதான் அரசியல். இப்ப நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் அரசியலா? அரசியல் அசிங்கம். நீங்கெல்லாம் அயோக்கியத்தனத்தின் உச்சம் நீங்க பண்றது மிஸ்டர் அனில். நிழலுக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசம் தெரியாத நண்டு சிண்டுகளை எல்லாம் கூப்பிட்டு நிக்க வச்சுக்கிட்டு நான் தான் அடுத்த முதல்வர்னு சொல்ல, என்னை புகழ்ந்து பேசுன்னு தூண்டி விடுறீங்களே, இதெல்லாம் அயோக்கியத்தனம் இல்லையா? அயோக்கியத்தனத்துல இதான ஆகச்சிறந்த அயோக்கியத்தனம்ங்கிறது. நீங்க சினிமாவில் எல்லா மொள மாதிரித்தனத்தையும் பண்ணுவீங்க. டிக்கெட்டை பிளாக்ல பல மடங்கு ரேட்டுக்கு விற்பீங்க, கவுண்டர்லயே பல மடங்கு ரேட்டுக்கு விற்பீங்க. இன்னும் சினிமாவில் உங்க சம்பளத்தை ஒயிட்ல குறையாவும் பிளாக்ல நிறையாவும் வாங்குவீங்க. எந்தெந்த இடத்துல எல்லாம் டேக்ஸ் கட்டாம தவிர்க்க முடியுமோ அத்தனையும் பண்ணுவீங்க. அதுல எத்தனை ஃப்ராடு வேலைகள் இருக்குதோ அத்தனையும் செய்வீங்க. கொரோனா சமயத்துல 50% ஆக்குபன்சின்னு கவர்மெண்ட் ஒரு ரூல் போட்டா நீங்க போய் அதிகாரத்தை பார்த்து கெஞ்சி கதறி ஏதோ ஒரு வகையில கன்வின்ஸ் பண்ணி 100% அதை மாத்துவீங்க. உங்க வருமானத்துக்காக என்ன வேணும்னாலும் செய்வீங்க, எத்தனை குட்டிக்காரனா வேணாலும் பண்ணுவீங்க, எத்தனை அயோக்கியத்தனத்தை வேணும்னாலும் பண்ணுவீங்க. அதுல பல மடங்கு காசு சேர்த்துக்கிருவீங்க, ஆயிரம் ஆயிரம் கோடி சொத்தை சேர்த்துக்கிருவீங்க. அந்த சொத்துல 1% கூட கிடையாது, 0.00001%. எப்படி 0.0001% எடுத்து இந்த மாதிரி ஏதோ ஒரு விழாவுக்கு செலவு பண்ணிட்டு தன்னை கல்வி தந்தையா காட்டிக்குவீங்க. அங்க வர்ற நண்டு சிண்டுகளை எல்லாம் விட்டு அடுத்த முதல்வராக இவர் வந்தா எப்படி இருக்கும் தெரியுமா, அப்படியே அறுத்து தள்ளிடுவார்ல, புடுங்கி நட்டுருவாருன்னு புகழ்ந்து பேச சொல்லுவீங்க. இதை விட ஆகச்சிறந்த ஜனநாயக விரோத செயல் வேற ஏதாவது இருக்குதா? உங்க சினிமா பப்ளிசிட்டியை பயன்படுத்தி, சினிமாவில் உங்களுக்கு இருக்கிற மாசை பயன்படுத்தி நிழலுக்கும் நெஜத்துக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த மாதிரி நண்டு சிண்டுகளை சில்வண்டுகளை விட்டு உங்களுக்காக ஓட்டு கேட்க வைக்கிறீங்களே, இதை விட ஆகச்சிறந்த அயோக்கியத்தனம், ஆகச்சிறந்த ஈன செயலுங்கிறது வேற ஏதாவது இருக்குதா? நான் திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கு உண்மையிலேயே தில்லும் தைரியம் இருந்தா களத்துக்கு வாங்க, என்ன அரசியல்னு எடுத்து சொல்லுங்க, அதை வச்சு மக்களை கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுங்க. சும்மா இந்த சில்வண்டுகளை உசுப்பி விடுறது, வர்ச்சுவல் வாரியர்ஸ்னு படிக்கிற பசங்களை எல்லாம் உசுப்பி விட்டு உங்களுக்கு ஆதரவா வேலை பார்க்க வைக்கிறது, நான் என் வேலையா போறேன், என் பொச்சை பிடிச்சிக்கிட்டு எவனும் வராதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, ஏன்னா கூமட்டைகளா என் பொச்சை பிடிச்சிக்கிட்டு வர்றதை தவிர உங்களுக்கு என்னடா புடுங்குற வேலை அப்படிங்கிற மாதிரி அவனுங்களை எல்லாம் உசுப்பி விடுறது. இந்தா இப்ப நண்டு சிண்டுகளை விட்டு இவர் மட்டும் சீஃப் மினிஸ்டர் ஆனார்னா என்னத்தை அறுப்பார் தெரியுமா, என்னத்தை புடுங்குவார் தெரியுமான்னு இதெல்லாம் கேவலத்தின் உச்சம் மிஸ்டர் விஜய். ஏதோ எஜுகேஷனுக்கு எதிராக பேசலங்கிற அந்த ஒரே காரணத்துக்காக கெட்ட வார்த்தையில் பேசாமல் இருக்கிறேன், இல்லைன்னா நாரி போயிரும் பார்த்துங்க. நீங்கெல்லாம் ஜனநாயகத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
6 மாசம் அரசியல் பண்ணா போதும், இந்த 8 கோடி மக்களுக்கு என்ன தெரிய போகுது, கூமட்டையை நமக்கு குத்தி தள்ளிடுவாங்க, அடுத்த வருஷம் நம்ம சீஃப் மினிஸ்டர் ஆயிடலாம்னு இன்னமும் வெளியில வராம 1000 கோடியை தியாகம் பண்ணிட்டேன், 5000 கோடியை தியாகம் பண்ணிட்டேன்னு பீத்த கதைகளை சொல்லிட்டு ஒரு சினிமா படத்தை கூட தியாகம் பண்ண முடியாம இன்னும் உள்ளுக்குள்ளேயே இருக்கிற நீங்க ஜனநாயகம், வலிமை, வெங்காயம்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஏங்க மிஸ்டர் அனில்? அப்புறம் உங்களுக்கு ஆதரவா இன்னொரு கூமட்டை ஒருத்தரை கூவ விட்டுருந்தீங்களே, அவர் ஏதோ ஹெட் மாஸ்டரா விளங்கிறான் அந்த பள்ளிக்கூடம். வாழும் காமராஜரா இவரு, இளைய காமராஜரா இவரு, என்னத்தை சொல்றது, எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. இந்த கவுண்டமணி செந்தில பார்த்து கேட்பார்ல, ஏண்டா தில்லானா மோகனாம்பாள் படத்தை பார்த்துருக்கிறியா, இல்ல பத்மினியும் சிவாஜி கணேசனையும் நேர்லயாவது பார்த்துருக்கிறியா? எதை வச்சுரா இந்த மூஞ்சி சிவாஜி, இந்த மூஞ்சி பத்மினின்னா என்னடா கணக்கும் பாருல. அந்த மாதிரி யாரு 10 ரூபா கொடுத்து கூவ சொன்னாங்கன்னு தெரியல. புஸ்ஸி ஆனந்தா, ஆதவா, இல்ல இந்த புதுசா சேர்ந்திருக்கிற இந்த அவர் ஒருத்தர் பாப்லையா ராஜ்மோகன், அவரா யாருன்னு தெரியல. இந்த மூஞ்சியில எந்த இடத்துல காமராசர் தெரிகிறாருன்னு தான் யாருக்கும் தெரியல. எப்பா காமராசர் என்ன பண்ணாருன்னு யாராவது தெரியுமா? காமராசரை போட்டாவிலையாவது பார்த்துருக்கிறீங்களா? இல்ல காமராசராவது யாருன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? என்ன கணக்குல இந்த மூஞ்சியில காமராசர் தெரிகிறாருன்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? கூவுங்க அநியாயத்துக்கு இப்படியா? அனிலாலேயே சகிச்சுக்க முடியாத அளவுக்கு கூவுறீங்களே, கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அனிலே ஜெர்கானார் பாத்தீங்களா இல்லையா? நீ பாட்டுக்கு எனக்கு வாழும் காமராஜர்னு சொல்லிட்டு போயிட்டா அடுத்த ஒரு மாசத்துக்கு என்னை வச்சு செய்வானுங்க. பாவம் அனில் குஞ்சுகள்லாம் இதுக்காக அழுது புலம்புவானுங்க, ஏன் இப்படிங்கிற மாதிரி தான் அனிலே ஜெர்கானாரு. காமராசரே மக்களுக்கு நேரடியா படிக்கிற பசங்களுக்கு நேரடியா அவர் உதவி பண்ணாரு. அவங்க சொந்த உழைப்புல படிச்சுட்டு வந்து இவர் சும்மா டீ காபி வாங்கி கொடுத்துட்டு எனக்கு ஓட்டு போடுங்கலாம் காமராசர் கேட்கல. காமராசர் பிராக்டிக்கலா பசங்களுக்கு உதவி பண்ணாரு. மூடி கிடந்த பள்ளிக்கூடத்தை எல்லாம் திறந்தாரு, ரிசர்வேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு, நூன்முல் ப்ரோக்ராம் எல்லாம் கொண்டு வந்தாரு, சென்ட்ரல் கவர்மெண்டோட மல்லு கட்டி பல விஷயங்களை இங்க பண்ணாரு. இவர் மாதிரி எதுவுமே பண்ணாம பல ஆயிரம் கோடி சொத்து இருக்கும்போது 5 லட்சம் 10 லட்சத்தை செலவு பண்ணி அதிலிருந்து என்ன முதல்வர் ஆக்குங்கலாம் காமராஜர் கூவ கிடையாது. எந்த இடத்துல இந்த மூஞ்சி காமராஜருங்கிறது யாருக்குமே தெரியல. படிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லாத பசங்களையெல்லாம் பள்ளிக்கூடத்துக்குள்ள இழுத்து போட்ட காமராஜரும் தங்களோட சுய உழைப்புல தங்களோட சுய சம்பாத்தியத்துல படிச்சு நல்ல மார்க் வாங்கின இந்த பசங்களுக்கு 1000 2000 பிச்சை போடுற மாதிரி அப்படி தூக்கி போட்டுட்டு அதன் மூலமா ஒரு பப்ளிசிட்டியை கிரியேட் பண்ணி முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுற இந்த கொடூரமான அனிலும் ஒன்னா? ஏண்டா அனில் குஞ்சுகளா, இதெல்லாம் உங்களுக்கே நியாயம்னு பட்டா சரி. அதாவது மிஸ்டர் அனில், நீங்க நோகாம நோம்பி கும்பிடணும்னு பாக்குறீங்க, ஒரு ரூபாயை இன்வெஸ்ட்மெண்டா போட்டு 1 கோடி ரூபாய் எடுக்கணும்னு பாக்குறீங்க. நாங்கெல்லாம் வெத்தலையில பித்தளை எடுக்கிற ஆட்கள். உங்க கெரியரோட உச்சபட்ச தோல்வியை நீங்க அரசியல்ல சந்திப்பீங்க. Wait and watch. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.